பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 13. எனக்கு வலு ஊட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலோடும் புதிய பலத்தோடும் ஓங்கிய புயத்தோடும் எங்களை தேடி வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு ஆற்றலையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர், எங்களுக்கு வலுவூட்டி இருக்கின்றீர், எங்கள் சார்பாக நின்று பேசியிருக்கின்றீர், எங்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திருக்கின்றீர், புதியதொரு தெம்பை தந்திருக்கின்றீர், உம்மீது நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அதிகரித்திருக்கின்றீர், எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்திருக்கின்றீர், தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்ய நல்ல புத்தியை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டிருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, நீர் அவர்களை தேடி வந்து ஆசீர்வதித்து அவர்களை தொட்டு குணமாக்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த ஒரு பிள்ளைகளுடைய பலனும் குறைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொருவருக்கும் புதிய அனுபவங்களோடு வாழவும் புதிய ஆற்றலை கொடுக்கவும் நீர் இந்த நாளில் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் உமது வார்த்தைகளை வாசித்தோமே, எனக்கு வலு ஊட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றீர், எங்களுக்கு வலுவை கொடுக்கின்றீர், எங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்களுக்காக காவல் தூதரை கொடுத்திருக்கின்றீர். எந்தெந்த நாளும் உம்மை தேடி வந்து பாவத்தில் விழுந்த பொழுது உம்மை நாடி வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு ஜெபித்த பொழுது எங்களுடைய கண்ணீரை கண்டு எங்களுடைய பாவங்களை கேட்டு ஆண்டவரே எங்கள் மீது மனம் இறங்கி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
இதோ இந்த அதிகாலையிலும் கூட பாவ சிந்தையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உடல் பூர்வமான பாவங்களை செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய ஆத்துமா கரைப்பட்டு இருக்கின்றது. உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்திருக்கின்றோம். உமது ஆற்றலை புரிந்து கொள்ளாதபடி, உமது கல்வாரி வேதனையை அறிந்து கொள்ளாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த பூரண அழகை இழந்து போய் இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் அனைவரையும் உமது கல்வாரி சிலுவைக்கின் அடியிலே நான் அழைத்து வந்திருக்கின்றேன். ஆண்டவரே, நீர் சொன்னீரே தந்தையை நோக்கி, தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் தெரியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்தீரே அப்பா. அதே போல் இந்த நாளிலே உமது பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. கரங்களினால் செய்த பாவங்களாக இருக்கலாம். ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் அவர்களை புனிதப்படுத்துவதாக. ஆண்டவரே, உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கலாம். அவர்களுடைய இச்சை அடக்கங்களை அவர்கள் கட்டுப்படுத்தாதபடி பாவம் செய்திருக்கலாம். அதற்காக நீர் உடல் முழுவதும் கிழிக்கப்பட்டீரே அப்பா. அடித்து நொறுக்கப்பட்ட நேரத்திலும் கூட கத்தாத செம்மறி ஆடை போல மௌனமாக நீர் கடந்து சென்றீரே ஆண்டவரே. உமது சிலுவையை தூக்கி கொண்டு இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் தான் பாவி என்று உணர்ந்து வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி பாவங்களை மன்னித்து அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் கொடுக்கக்கூடிய அந்த புதிய ஆற்றல் அவர்களுக்கு தெம்பை கொடுக்கும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 40வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களும் புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார் என்று. ஆம் தகப்பனே, பிள்ளைகள் யாரும் சோர்வு அடைந்து விடாதபடி இருக்க கழுகுகள் போல் இரட்டையை அடித்து பறந்து செல்ல உயரே செல்ல நீர் அவர்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கின்றீர். உம்மை நோக்கி ஓடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் களைப்பு அடைவது இல்லை. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நடந்து சோர்வடையக்கூடிய நேரத்திலே உமது தோள் மீது வைத்து அவர்களை சுமந்து செல்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இதோ இந்த நாளிலே நான் பலவீனத்தோடு இருக்கின்றேன், நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருக்கின்றேன், என்னுடைய பணம் எல்லாம் நோய்க்கே செலவழிந்து விட்டது, கடன் பிரச்சனையோடு இருக்கின்றேன், என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை, ஐயோ நான் என்ன செய்வேன் என்கின்ற மன குமுறலோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகள் இளம் வயதிலே பாதிக்கப்பட்டு பல வகையான கொடுமையான பாவங்களில் விழுந்து உம்மை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் இவர்கள் சார்பாக நின்று செயலாற்றுவீராக.
ரோமையர் 8வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுடைய சார்பாக இருக்கும் போது எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர் யார்? ஆண்டவரே, எங்களை எதிர்த்து போராடக்கூடிய மனிதர் யார்? எங்களுடைய எதிரிகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே எல்லோரையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்து விட்டீரே. இந்த நாளிலே தகப்பனே, பலன் குறைந்து போய்விடாதபடி வலுவற்ற நிலை மாறும்படியாகவும் ஒவ்வொருடைய நோய்களும் குணமாக்கப்பட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உயிருள்ள தெய்வமாக எங்களை படைத்த தெய்வத்தை தேடி வந்திருக்கின்றோம். சாதாரண மனிதர்களை தேடி வரவில்லை. அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். பாசத்தோடும் நேசத்தோடும் உம்மை நாடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு ஆற்றல் கொடுக்கின்றீர், தன் நம்பிக்கையை கொடுக்கின்றீர். அந்த நாளிலே எலியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவரே நீர் போஷித்து எழுந்து நடக்க சொன்னதை போல எங்களையும் நடக்க நீர் பழக்க வைக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடன் பிரச்சனைகளினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய கடன் பிரச்சனைகளை மாறவும் அவருடைய குடும்பத்தில் சமாதானமும் அமைதியும் வர நீர் வழியை திறந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனை மாறும் பொழுதும் அவர்கள் மீண்டும் கடன் வாங்காமல் இருக்க என் ஆண்டவரை மட்டுமே தேடி நாடி இருக்கக்கூடிய அந்த பலத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் பல வகையான பிரச்சனைகளினால் உடைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் தன்னுடைய கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறிய சிறிய பிரச்சனைகளை பெரியதாக மாற்றிக்கொண்டு புரிந்து கொள்ளாதபடி ஆண்டவரே அறிவின்மையினால் தன்னுடைய குடும்பங்களை உடைத்து பிரித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவரே, லட்சக்கணக்கான டிவோர்ஸ் கேசுகள் கோர்ட்டில் இருப்பதை கேள்விப்படும் பொழுதும் உடைந்து போய்விடுகிறோம் சுவாமி. இதில் 70% உம்மை பற்றி அறிந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. சாத்தான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேதனையான காரியங்களை என் ஆண்டவர் தானே ஒவ்வொரு குடும்பங்களில் இருந்து எடுத்து மாற்றவும், ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிறவர்களின் ஆண்டவரை புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆற்றலோடும் ஓங்கிய புயத்தோடும் நாங்கள் எழுந்து நடக்க என் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக இணைந்து உமது மகனை போற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.